அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி வழிபாடு செய்வதின் சிறப்புகள் என்னென்ன தெரியுமா? அதிகாலையில் பெண்கள் செய்ய வேண்டியது என்ன? பெண்களுக்கு பதிலாக ஆண்கள் வீட்டில் விளக்கேற்றலாமா? வாங்க, இந்த சந்தேகங்களுக்கான விடைகளை நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். பெண்கள் தினமும் அதிகாலையிலேயே கண் விழித்து விட வேண்டுமாம். ஏனென்றால் இந்த நேரத்தில்தான் தேவர்களும் பித்ருக்களும் வீடு தேடி வருவார்களாம். பிரம்ம முகூர்த்தத்தில் விழித்து யார் முகத்தையும் பார்க்காமல் வாய் கொப்பளித்துவிட்டு இரண்டு மடக்கு தண்ணீர் குடித்து விட்டால் லக்ஷ்மி கடாட்சம் எப்போதும் வீட்டில் கிடைக்கும் என்று சொல்லுவாங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் தான் லக்ஷ்மி தேவி வீதி வலம் வருவதாக நம்பப்படுகிறது. எந்த வீட்டில் விளக்கேற்றி வைத்திருக்கிறார்களோ அங்கே நுழைவார் என்பது ஐதீகம். இதனால் லக்ஷ்மி தேவியின் அருள் கிடைக்கும். அது மட்டுமல்ல, பிரம்ம முகூர்த்தத்தில் காற்று மண்டலம் மிகவும் தூய்மையாக இருக்கும். இந்த தூய்மையான காற்றை சுவாசிப்பது உடல் ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும். காலையில் தூங்கி எழுந்ததும் வாசற்கதவை திறக்கும்போது மகாலட்சுமியே வருக என்று மூன்று முறை சொல்லிவிட்டுத்தான் திறக்க வேண்டும். காலை நாலரையிலிருந்து ஆறு மணிக்குள் வீட்டு வாசலில் சாணம் தெளித்து அரிசி மாவினால் கோலம் போடுவதால் மகாலட்சுமியின் அருள் பூரணமாக கிடைக்கும். அதே போல காலையில் குளிக்கும்போது ஒரு சிட்டிகை மஞ்சளையும் தண்ணீரில் கலந்து குளிப்பதால் விஷ்ணு பகவான் பிரகஸ்பதியின் அருள் விலகாமல் இருக்கும். வெள்ளி செவ்வாய்களில் ஒரு செம்பு தண்ணீரில் மஞ்சளை கரைத்து வீட்டைச் சுற்றி தெளித்து விடுவதால் வீட்டைச் சுற்றிலும் துர்சக்திகள் நெருங்காது. இந்த இரண்டு கிழமைகளிலும் ஐந்து முகம் கொண்ட குத்து விளக்கேற்றி திருமகளை வழிபாடு செய்தால் பல்வேறு சிறப்புகள் கிடைக்கும். அதே போல வீட்டில் பெண்கள் விளக்கேற்ற முடியாத சூழலில் ஆண்கள் விளக்கேற்றலாமா என்ற சந்தேகம் பலருக்கும் எழலாம். கண்டிப்பாக ஆண்களும் தாராளமாக விளக்கேற்றலாம். காலையில் சூரியன் உதிப்பதற்குள் மாலையில் சூரியன் மறைவதற்குள் விளக்கை ஏற்றலாம் என்று சொல்லுகிறாங்க பெரியவங்க. நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. அதே போல பசுனை தீபமும் ஏற்றி வழிபாடு செய்யலாம். பொதுவாக சுத்தமான கலப்படமில்லாத நல்லெண்ணெய் ஏற்றி வீட்டில் விளக்கேற்றினாலே போதும். சிறிய வெள்ளி காமாட்சி விளக்கு வாங்கி அதில் நெய் ஊற்றி காலையிலும் மாலையிலும் ஏற்றி வைப்பது சிறப்பை தரும். மகாலட்சுமிக்கு பசுநெய் ஊற்றியும் மகாவிஷ்ணுவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றியும் விளக்கேற்றுங்க. பரிகாரத்திற்காக பசுநெய், விளக்கு எண்ணெய், வேப்ப எண்ணெய், இலுப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய் ஆகிய இந்த ஐந்து எண்ணெயும் கலந்த பஞ்சதீப எண்ணெய் ஊற்றி ஐந்து முகம் ஏற்றி வைத்து பஞ்சமி திதியில் வாராகி தேவியை வழிபாடு செய்தால் அம்மனின் அருள் பூரணமாக கிடைக்கும்.
ஸோ பிரம்ம முகூர்த்தத்தில் வீட்டில் விளக்கேற்றுவதால் எவ்வளவு நன்மைகள் கிடைக்கும் என்று தெரிந்து கொண்டீர்களா? இவ்வளவு அற்புதங்கள் நிறைந்த இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை தவறவிடாது வீட்டில் விளக்கேற்றி மகாலட்சுமியின் மகாவிஷ்ணுவின் அருள் பெற்று ஆரோக்கியமாக வளமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும்.